வணக்கம் மக்களே, இன்னைக்கு நம்ம எங்கே வந்திருக்கோம்னா மனோரா கோட்டைக்கு தாங்க வந்திருக்கோம். இந்த மனோரா கோட்டை இந்தியாவில் தமிழ்நாட்டில் தஞ்சாவூர் மாவட்டத்திலிருந்து அறுபது கிலோமீட்டர் தொலைவிலும், பட்டுக்கோட்டையிலிருந்து இருபது கிலோமீட்டர் தொலைவில் சேதுபாவ சத்திரம் என்னும் ஊரில் தாங்க இந்த மனோரா கோட்டை வந்து அமைஞ்சிருக்கு. வாங்க நம்ம உள்ளே போய் பார்க்கலாம். இந்த கோட்டையுடைய வரலாறு என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஆயிரத்தி எட்நூற்றி பதினான்குல கடல் போரில் நெப்போலியனுடன் போரிட்டு ஆங்கில அரசு வெற்றி பெற்றதை பாராட்டும் வகையில் தஞ்சையை ஆண்ட தஞ்சாவூர் மராத்திய மன்னன் இரண்டாம் சரபோஜி ஒரு நினைவு சின்னத்தை வந்து நிறுவினார். அதற்கு பேரு தான் வந்து மனோரான்னு சொல்கிறாங்க. இந்த மனோரா ஒரு எட்டு மாடி அறுகோண வடிவமைப்பு கொண்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த கோட்டை கடல் மட்டத்திலிருந்து இருபத்தி மூன்று உயரடி, அதாவது எழுபத்தி ஐந்து அடி உயரத்தில் வந்து இந்த மனோரா கோட்டை இருக்கு. பாருங்க இந்த கோட்டை எப்படி இருக்குன்னு. இந்த கோட்டைக்கு கீழ் ஃபுல்லாகவே வந்து தண்ணியாக தான் இருக்கும். இந்த கோட்டையை தான் ஆங்கிலத்தில் மினாரா டென்னு சொல்கிறாங்க. ஆனால் இரண்டாயிரத்தி நான்குல சுனாமி ஏற்பட்டும் போது இந்த கோட்டையில் வந்து ஐந்து நினைவு சின்னங்கள் இருந்தது. ஆனால் ஐந்து நினைவு சின்னங்களும் ஃபுல்லாகவே வந்து சேதமடைஞ்சிருச்சு. அது மட்டும் இல்லாமல் இந்த கோட்டைக்கு பக்கத்தில் வந்து குழந்தைகள் பூங்கா வந்து இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இங்கே லைட் ஹவுஸ் இருக்குது, பீச் கூட இருக்குது. நீங்கள் மறக்காமல் இந்த மனோரா கோட்டைக்கு வந்து வந்து பாருங்கள், சும்மா வேற லெவலில் வந்து இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த கோட்டையில் வந்து அதிகமாக கல்வெட்டுகள் கூட இருக்குது. நெக்ஸ்ட் நம்ம இந்த கோட்டைக்கு மேலே தாங்க ஏற போகிறோம். அது மட்டும் இல்லாமல் இந்த கோட்டை வந்து ஒரு அரச குடும்பத்தில் வந்து ஒரு வசிப்பிடமாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த கோட்டை வந்து ஒரு கலங்கரை விளக்கமாகவும் வந்து செயல்பட்டிருக்கு. இந்த கல்வெட்டுகள்லாம் வந்து என்ன குறிப்பிடுதுன்னா, பிரித்தானிய அரசின் ஆயுதங்களின் வெற்றிகளை வந்து குறிப்பிடுது. அது மட்டும் இல்லாமல் நெப்போலியன் போனபார்ட்டின் வீழ்ச்சியை வந்து நினைவு கூறும் வகையில் வந்து இங்கே கல்வெட்டுகள் எல்லாமே வந்து இருக்கு. மறக்காம இந்த கோட்டைக்கு வந்து பாருங்க. இப்போ நம்ம இந்த கோட்டைக்கு மேலே தாங்க ஏற போறோம். இந்த கோட்டையினுடைய உச்சியை அடைய நம்ம ஒரு நூ